السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، وبعد. சலஃப் கிளர்ச்சியாளர்களும் ஹவாரிஜ் கிளர்ச்சியாளர்களும் இந்த தலைப்பில் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு வர்றதனுடைய அந்த ஃபிக்கு கோணத்தினுடைய இறுதி பகுதி இது இன்ஷா அல்லாஹ். கிளர்ச்சி கூடவே கூடாது, அநியாயக்காரர் ஆட்சியாக இருந்தாலும் கிளர்ச்சி கூடவே கூடாது என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் நபி வழி அடிப்படையிலானவை, நபி மொழியில் தெளிவாக இருப்பவை அப்படின்னு பேசுறாங்க. அப்படி சொல்லக்கூடியவங்கள்ட்ட பாருங்க, சஹாபா தாபீன் தப தாபீன் காலத்துல கிளர்ச்சிகள் நடந்திருக்கிறது. அது சஹ அதுல சஹாபாவினுடைய அறிஞர்கள், தாபீனுடைய அறிஞர்கள், தப தாபீனுடைய அறிஞர்கள்லாம் கலந்துருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆமா, ஆரம்பத்துல இதுல வந்து இஹ்திலாஃப் இருந்து கருத்து வேறுபாடு இருந்தது. ஆனால் பிறகு இதில் இஜ்மா ஏற்பட்டு விட்டது. பிறகுனா எப்போ? இருநூறு வருடங்களுக்கு பிறகு இஜ்மா ஏற்பட்டு விட்டது. இஜ்மா ஏற்பட்ட பிறகு அதை அதிலிருந்து மாறுபட யாருக்கும் உரிமை இல்லை அப்படின்னு சொல்லி நம்முடைய சலஃபி தாயி சகோதரர்கள் பேசுறாங்க. இதுல உள்ள முரண்பாடை முதல்ல கவனிக்கணும். ஹதீஸுகள்ல தெளிவாக இருந்தால் அங்கே இஹ்திலாஃப் என்று உருவாகியே இருக்காது. ஹதீஸில் உள்ள வாசகங்கள் மிக தெளிவாக நேரடியாக இருக்குது அப்படின்னா அதனுடைய அந்த அர்த்தங்கள் தெளிவா கத்இ அப்படிங்கிற மாதிரி ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்குது அப்படின்னா அந்த இடத்துல இஜ்திஹாதுக்கு வேலையே கிடையாது. இஜ்திஹாத் என்று வந்தால்தான் இஹ்திலாஃப் என்ற ஒரு விஷயம் வரும். அப்போ ஹதீஸுகளை தெளிவா இருந்தா ஏன் அங்கே இஜ்திஹாத் செஞ்சாங்க? ஹதீஸ்ல தெளிவா இருக்கக்கூடிய விஷயத்திற்கு இஜ்திஹாதுங்கிறது அனுமதியே கிடையாது. இஜ்திஹாத் செஞ்சாங்கன்னு ஒத்துக்கிறீங்க, அப்புறம் ஹதீஸ்ல தெளிவா இருக்குதுன்னு பேசுறீங்க. இது முரண்பாடான பேச்சு இல்லையா? ஒண்ணு ஹதீஸ்ல தெளிவா இருக்குது, அவங்க ஹதீஸை மறுத்தாங்க அப்படின்னு பேசணும், இல்ல அந்த ஹதீஸ் அவங்களுக்கு தெரியல அப்படின்னு பேசணும். அப்படி சொல்லவும் முடியாது. ஏன்னா சஹாபாவிலேயே பல பத்து நபித்தோழர்கள் கிளர்ச்சியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. தாபீன் தப தாபீன் காலத்துல பல ஆயிரக்கணக்கான அறிஞர்கள் ஃபுகஹா கிளர்ச்சியில் ஈடுபட்டிருக்காங்க. ஃபிக்கு துறை அறிஞர்கள்லாம் கூட ஈடுபட்டிருக்கிறாங்க, ஹதீஸ் துறை அறிஞர்கள்லாம் கூட ஈடுபட்டிருக்கிறாங்க. அப்ப இவங்களுக்கெல்லாம் இந்த ஹதீஸ் தெரியாதுங்கிற வாதத்தை சொல்ல முடியாது. அப்ப தெரிஞ்சும் அதை செய்யறாங்க அப்படின்னா அவங்க ஹதீஸ் அலட்சியம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்ல போறோமா? அதையும் நம்ம சொல்ல மாட்டோம். அப்படி செய்யக்கூடிய நபர்கள் கிடையாது அவங்க. அப்படி இல்லை, இது இஜ்திஹாத் செஞ்சாங்க அப்படின்னா ஹதீஸ்ல தெளிவாக இருந்தால் எப்படி இஜ்திஹாதுன்ற ஒரு விஷயத்துக்கு அவங்க போயிருப்பாங்க? அப்ப ஹதீஸ்ல வரக்கூடிய அந்த வாசகங்கள் கத்ஈ ஆக இதுதான் அப்படிங்கிற மாதிரியான, இது மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரியான விளக்கத்தை தரவில்லை. அதனால தான் இஃப்திலாஃபே ஏற்பட்டிருக்கு.
அதனால தான் இஜ்திஹாதுக்கு போனாங்க. இஜ்திஹாத் செய்யும் போது இரண்டு நிலைப்பாடுகள் ஏற்பட்டிருக்குது. நீங்க அதுக்கு பிறகு சொல்றீங்க இஜ்மா ஏற்பட்டது. இஜ்மா அப்படிங்கிறது எப்போ வரும்? அது இஜ்திஹாதுல தான் இஜ்மாங்கிறது வரும். அப்ப இதுல இஜ்திஹாத் நடந்திருக்கிறது அப்படிங்கிறத எல்லாருமே ஒத்துக்கிறீங்க. அப்ப கத்ஈயாக இருந்தால், ஆதாரங்கள் தெளிவாக இருந்தால் அங்கே இஜ்திஹாத் நடந்திருக்காது. அப்ப இந்த ஆதாரங்கள் வந்து ஒரு தெளிவான இறுதியான முடிவை கொடுக்கக்கூடியவனாக இல்லை. சலஃப் வந்து அதை அப்படி பார்க்கல. அதனாலதான் அவங்க இஜ்திஹாதுக்கு போயிருக்கிறாங்க. அப்ப நம்ம ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணுதான் சொல்லணும். ஒண்ணு இதுல இஜ்மா நடந்துச்சுன்னு சொல்லுங்க, இல்ல ஹதீஸ்ல தெளிவா இருக்குன்னு சொல்லுங்க. ஹதீஸ்ல தெளிவா இருந்தா இஜ்திஹாத் செய்யறதுக்கு அனுமதி கிடையாது. ஹதீஸ்ல தெளிவா இல்ல அப்படின்னா தான் இஜ்திஹாத் செய்யறதுக்கு அனுமதி இருக்குது. அப்ப இவங்க இஜ்திஹாத் செஞ்சாங்க நீங்க ஒத்துக்கும் போதே ஹதீஸ்ல உள்ள அந்த வாசகங்கள் உறுதியான ஒரு பொருளை தரக்கூடியதாக அமையவில்லை. உறுதியாக இறுதியாக இது மட்டும்தான் இதுக்கு அர்த்தம் அப்படிங்கிறதாக அமையல. அதுக்கான ஆதாரங்கள் நம்ம பார்த்தோம். அந்த ஹதீஸ் வெவ்வேறு வாசகங்களோட எல்லாம் வருது அப்படிங்கிறதெல்லாம் கூட பார்த்தோம். அப்ப ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு தான். ஒண்ணு இஜ்திஹாத் நடந்ததுன்னு ஒத்துக்கணும், இல்ல ஹதீஸ்ல வாசகம் தெளிவா இருக்குன்னு ஒத்துக்கணும். ஹதீஸ்ல வாச வாசகம் தெளிவா இருந்தா இஜ்திஹாத் நடந்திருக்கா, இது ஒண்ணு. அப்புறம் இந்த இஜ்மா இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஏற்பட்டது, அதை பத்தியுமே நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். பின்னாடி இஜ்மா அப்படிங்கிறது ஒண்ணு கிடையாது. இஜ்மா அப்படிங்கிறது சஹாபா காலத்துல இஜ்மா ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தான் குர்ஆன் ஆயத் சுட்டி காண்பிக்குது. அதுக்கு பிறகு வரக்கூடிய தலைமுறைகள் இஜ்மா ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. அப்படி இஜ்மா நடந்ததுக்கான ஆதாரமும் இல்லை. நீங்க இஜ்மா என்று சொல்லும் போதெல்லாம் அந்த காலகட்டத்தில் வேறு நிலைப்பாடுகள் இருக்குதா அப்படின்னு தேடி பார்க்கும்போது அறிஞர்கள்ட்ட வேறு நிலைப்பாடு இருந்திருக்கு. குறைஞ்சபட்சம் ஒரு முஜ்தஹித் இமாமாவது அதுல வேறு நிலைப்பாடு எடுத்திருக்கிறாங்க. அந்தந்த காலகட்டத்தில் கிளர்ச்சிகள் நடந்திருக்கு. ஆயிரத்தி நான்கு நானூறு வருடங்களாக தொடர்ச்சியாக ஏதோ ஒரு கட்டத்தில் கிளர்ச்சிகள் நடந்து கொண்டுதான் இருக்குது. இதுல இஜ்மா என்ற ஒன்று உருவாகவே இல்லை. அதனால இதுல இஜ்மா இருக்குதுன்னு யார் சொல்றாங்களோ அவங்கெல்லாம் வந்து சரியான முறையில் ஆராய்ச்சி செய்யலை, ஆய்வு செய்யலை அப்படின்னு தான் சொல்றோம். சரி, இப்ப இந்த கிளர்ச்சியாளர்கள் இரு இருக்கிறாங்க இல்லையா? இப்போ சஹாபா காலத்துல, தாபியின் காலத்துல, தப தாபியின் காலத்துல இன்னைக்கு எப்படி முத்திரை குத்துறாங்களோ அந்த மாதிரி அன்னைக்கு முத்திரை குத்துனாங்க. யார் குத்துனாங்க? ஆட்சியாளர்கள் குத்துனாங்க. இன்னைக்கு சலஃபி ஆலிம்கள் தாய்களே வந்து தவறான முத்திரை குத்துறாங்க கிளர்ச்சியாளர்கள் மீது, கிளர்ச்சி செஞ்சாலே ஹவாரிஜ் அப்படின்னு சொல்லி. அன்றைக்கு ஆட்சியாளர்கள் மட்டும்தான் அந்த முயற்சியை செஞ்சாங்க, அறிஞர்கள் அதை ஏத்துக்கல. உதாரணத்துக்கு இமாம் ஷாஃபி அவங்களுடைய ஃபிக்ஹ் நூலான அல் உம், அதுல கிளர்ச்சியாளர்களை பத்தி அவங்க பேசும்போது, எந்த கிளர்ச்சியாளர்கள்? ஹவாரிஜ் கிளர்ச்சியாளர்கள் அல்ல, அஹ்லு சுன்னாவுடைய கிளர்ச்சியாளர்களை பற்றி பேசும்போது இமாம் ஷாஃபி அவங்களுக்கு அது அதற்கென்று தனி சட்டம் இருக்குது என்பதை சுட்டி காண்பிக்கிறார். குர்ஆன் ஆயத்துகளையும் அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய அந்த முன்னுதாரணத்தையும் வைத்து அங்கே ஃபிக்ஹ் எடுக்கிறார். குர்ஆன் ஆயத்துல எங்க சூரத்துல் ஹுஜுராத்துடைய அந்த ஒன்பதாவது ஆயத்தை தான் ஃபைன் பகத் என்றது, அதுல அந்த அந்த பகி என்ற அந்த வரம்பு மீறுதலை சுட்டி காண்பிச்சு இது வந்து இவங்கெல்லாம் இவங்களுக்கான சட்டங்கிறது அஹ்காமுல் புகா, இந்த சட்டங்கள் இந்த இந்த மக்கள் வந்து அஹ்லுல் புகா பாகி அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன? கிளர்ச்சியாளர், அவ்வளவுதான். அவங்கள ஹவாரிஜ் என்று சொல்லலை, பாகி என்று தான் சொன்னாங்க. அப்ப அவங்களுக்கான சட்ட தண்டனை என்ன அப்படின்னு கேட்கும்போது அவங்களுக்கு குர்ஆன் சொன்னால குறிப்பிட்ட சட்ட தண்டனை எதுவும் சொல்லப்படவே இல்லை என்பதை இமாம் ஷாஃபி சுட்டி காண்பிக்கிறாங்க. அதுல என்னதான் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா குர்ஆன்ல சூரத்துல் ஹுஜராத்துடைய ஒன்பதாவது ஆயத்துல அவங்க ரெண்டு பேரும் மூமின் மூமின்கள் இரண்டு தரப்பு அப்படின்னு வருது. அப்ப அவங்கள ஒரு தரப்பு வரம்பு மீறினா அவங்கள போரிட்டு திருப்பி இஸ்லாஹுக்கு தான் கூப்பிட்டுவாங்க, அந்த சமாதானத்துக்கும் பங்கீடுக்கும் தான் கூப்பிட்டுவாங்க, அவங்களுக்கு மத்தியில நீங்க அதிலோட தீர்ப்பு கொடுங்க, கிறிஸ்தோட நடந்துக்குங்க அப்படிங்கிற அல்லாஹ்வுடைய கட்டளையை தான் இமாம் ஷாஃபி சுட்டி காண்பிக்கின்றார். அப்போ ஹவாரிஜ் கிளர்ச்சியாளர்களையும் ச சலஃப் கிளர்ச்சியாளர்களையும் அன்றைக்கு இருந்த அறிஞர் இமாம் ஷாஃபியிலிருந்து ஆரம்பித்து தெளிவாக வேறுபடுத்தி காண்பிக்கிறார். அப்ப அவங்களுக்கு உள்ள தண்டனை கிளர்ச்சி, அதுவும் எப்போ கிளர்ச்சி செய்தாலே தண்டனை என்று இமாம் ஷாஃபி சொல்லல. கிளர்ச்சி செய்யும் பொழுது சேதம்னு ஒண்ணு நடக்கும், உயிர் இழப்பு, பொருள் இழப்பு அப்படிங்கிறது நடக்கும். இரண்டு தரப்பு போரிட்டுக்கிட்டா பல பொருள் சே பொருளாதார ரீதியான சேதாரங்கள் உண்டு. இப்ப இந்த விஷயங்களுக்கெல்லாம் நஷ்ட ஈடு கொடுக்கணுமா இல்லையா? கிளர்ச்சியில் ஈடுபட்டவங்க இதற்கு காரணம் என்று முடிவெடுத்தால் இப்ப இந்த நஷ்ட ஈடு அவங்க கொடுக்கணுமா? இந்த விஷயங்கள் தான் அந்த இடத்துல பேசப்படுது. இதெல்லாம் எந்த இடத்துல பேசப்படுது? ஃபிக்ஹினுடைய விஷயத்துல ஃபிக்ஹுல் ஜினாயாத். ஜினாயாத்னா என்ன அர்த்தம்? குற்றவியல் சட்டங்கள். அப்ப இது ஒரு அகீதா விஷயமாக இமாம் ஷாஃபி எடுக்கவே இல்லை. இது அகீதாவோட விஷயமா பேசல, ஃபிக்ஹுலுமே ஃபிக்ஹுல் இபாதாத்தோட விஷயத்துல கொண்டு வரல, ஃபிக்ஹுல் முஆமலாத்துல வருது. அது வந்து குற்றவியல் சட்டங்கள், கிரிமினல் அஃபென்சஸ், அதெல்லாம் கொண்டு வர்றாங்க. அதுல கிளர்ச்சி என்பதையே ஒரு குற்றமாக எடுக்கல. லைஸ பி இஸ்முத்தம் அப்படின்னு தான் ஷாஃபி ஃபுகஹா எல்லாருமே சொல்றாங்க. ஜுவைனி உதாரணத்துக்கு ஜுவைனி அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, இந்த அந்த புகா அப்படின்னு சொல்றது பவி, அந்த அவங்களுடைய அந்த கிளர்ச்சி, இதெல்லாம் வந்து தவறான வார்த்தைகள் அல்ல, இந்த இந்த வார்த்தை குற்றம் பிடிக்கிறதுக்கான வார்த்தைகள் அல்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த தண்டனை சட்டங்கள் அப்படின்னு வரும்போது எங்க வருது? அதனால் ஏற்பட்ட சேதங்களுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணுமா, சேதத்தை ஏற்படுத்தியவருக்கு தண்டனை கொடுக்கணுமா அப்படின்னு தான் வருது. கிளர்ச்சி என்பதே குற்றம், கிளர்ச்சி என்பதே தண்டனைக்குரிய ஒரு குற்றம் அப்படின்லாம் அவங்க சொல்லவே இல்லை. மாறாக கிளர்ச்சி என்பது தண்டனைக்குரிய குற்றம் என்று அவங்க சொல்லவே இல்லை.
அப்ப இங்க என்ன நான் சுட்டி காண்பிக்க விரும்புறது அப்படின்னா, இமாம் ஷாஃபி என்ன சொன்னாங்கன்னு கூட நீங்க பார்க்கலாம். நம்ம கையில கிடைக்கக்கூடிய ஆரம்ப கட்ட ஃபிக்ஹ் நூல்களில் ஒன்று இமாம் ஷாஃபியுடைய அல் உம். இது போன்ற பல நூல்கள் இருக்கு. எந்த ஃபிக்ஹ் நூலையுமே விரிவாக ஆழமாக படிக்காம, குறிப்பா இந்த தலைப்பை விரிவாக பல கோணங்களிலிருந்து விவாதிக்கக்கூடிய ஆய்வு செய்யக்கூடிய ஃபிக்ஹ் நூல்களை பற்றி ஒன்றுமே படிக்காம ஒரு ஒரு சிங்கிள் நேரேட்டிவ், ஒரு ஒரு ஒற்றை போக்கை உருவாக்க பார்க்கிறேன். ஆட்சியாளருக்கு கண்மூடித்தனமாக ஜால்ரா தட்டக்கூடிய ஒரு ஒற்றை போக்கை உருவாக்க பார்க்கிறேன். அநீ அது எந்த ஆட்சி? அநீதியான ஆட்சியாளர், நியாயமான ஆட்சியாளர், நீதியான ஆட்சியாளர் பற்றி பேசலாம். அநீதியான ஆட்சியாளருக்கு கண்மூடித்தனமாக ஜால்ரா தட்டக்கூடிய அல்ல அவங்கள அவங்களுடைய பேரை எப்படியாவது பாதுகாக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு போக்கை உருவாக்க பார்க்குறீங்க. இது சலஃபுடைய மன்ஹஜ் அல்ல. சலஃப் வந்து அநியாயக்கார ஆட்சியாளர்களோடு ஒத்துழைத்ததே கிடையாது. கிளர்ச்சி செய்தவர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் கிளர்ச்சி செய்யாதவர்கள் கூட ஒத்துழைப்பு கொடுத்தது கிடையாது. அந்த ஆட்சி விட்டு தள்ளி தான் நின்றுருக்கிறாங்க. ஆனா நீங்களாம் என்ன செய்யறீங்க? அநீதியான ஆட்சியாளர்கள் என்று தெளிவான ஆதாரங்களோடு சுட்டி காண்பித்த காண்பித்த பிறகும் ஆட்சியாளரை பற்றி பேசவே கூடாதுன்னு வாய் அடைக்க பார்க்குது. அப்ப அதுல இன்னொன்று இருக்குது, இதெல்லாம் வந்து நம்ம ஆட்சியாளர் கிடையாது, அவங்க வேற நாட்டில் இருக்காங்க, அதை பத்தி பேசுறதுல என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது, எந்த நாட்டுடைய ஆட்சியாளராக இருந்தாலும் ஒரு முஸ்லீம் ஒரு சலஃபி அவங்களை பத்தி பேசக்கூடாது அப்படின்றீங்க. உங்களுக்கு வந்து இதுக்குள்ள ஆதாரங்கள்லாம் நிறைய காண்பிக்கலாம். ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன், ஆதாரத்தை அறிந்த ஒருவருடைய செயல்பாடு. இமாம் அல் அல்பானி. அல்பானி கிளர்ச்சியில் ஈடுபட்டவங்க கிடையாது, உங்களுக்கு தெரியும். ஆனாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று ஈராக்கினுடைய அதிபர் சத்தாம் ஹுசேன் குவைத் ஆக்கிரமிக்கிறார். அப்ப குவைத்தினுடைய பாதுகாப்பு, பக்கத்தில் உள்ள நாடுகள் சவுதி அரேபியா உட்பட அந்த நாடுகளுடைய பாதுகாப்பு, அதை நாங்கள் தான் உறுதி செய்யணும், அந்த ஒப்பந்தத்தை நாங்கள் கையெழுத்திட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு யுஎஸ்ஏ ஐக்கிய அமெரிக்கா என்ன செய்து தன்னுடைய படைகளை உடனடியாக அனுப்புது. சவுதி அரசாங்கத்தினுடைய அனுமதியை கூட கேட்காம நேராக சவுதி இராணுவ விமான தளம், தஹரான்ல இருக்கக்கூடிய விமான தளத்துல இராணுவத்தை கொண்டு வந்து இறக்க ஆரம்பிக்கிறான். அப்போ சவுதி ஆட்சியாளர்கள் ஷேக் பின் பாஸ் கிட்டலாம் அப்புறம் போய் விலக்கி முஸ்லீம் அல்லாதவர்களுடைய உதவி பெறத்துக்கு மார்க்கத்தில் இடம் உண்டு அப்படின்லாம் ஃபத்வாலாம் வாங்கிட்டு வர்றாங்க. இப்போ இந்த இடத்துல சவுதி ஆட்சியாளருடைய நிலைப்பாடை ஷேக் அல் அல்பானி கடுமையாக விமர்சிக்கிறார். அல்பானி சவுதிக்காரரா? இல்லை. இந்த சம்பவங்கள்லாம் நடக்கும்போது அல்பானி எங்க இருக்கிறாங்க? ஜோர்டான்ல இருக்கிறாங்க.
ஜோர்டன் பாஸ்போர்ட்டு கூடிய கொண்டவங்களாம் இருக்கிறாங்க. அங்கே இருந்துக்கிட்டு அல்பானி கிட்ட இதை பற்றி கேள்விகளை கேட்குறாங்க. பல அமர்வுகளில் கேட்கப்படுது. அதில் ஒரு வீடியோ இன்னைக்கு யூடியூப்ல இருக்குது. அதில் வந்து கேட்குறாங்க. அப்போ அல்பானி சொல்கிறாங்க, இது சம்மந்தமாக ஏற்கனவே பல அமர்வுகளில் நான் பேசிட்டேன், விரிவாக பேசியிருக்கிறேன், அதனால இப்போ இதை வந்து நான் ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சவுதி ஆட்சியாளருடைய இந்த நிலைப்பாடு தவறானது, கண்டிக்க கண்டிக்கிறதுக்கு உரியது, இதை அவங்க சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி கடுமையாகவே சொல்கிறாங்க. அப்போது வேறு ஆட்சியாளர்கள் இருந்தாலும் பேசக்கூடாது, வேற நாட்டு ஆட்சியாளர் இருந்தாலும் பேசக்கூடாது, அதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு எல்லாம் ஏதோ வீடியோலாம் கஷ்டப்பட்டு எடுத்து கொண்டு வர்றீங்க. கேட்டால் வந்து சலஃபி அறிஞர்கள் பேசுனாங்க அப்படின்லாம் கொண்டு வர்றீங்க. அப்படி பேசுறது கூட ஹவாரிஜோட தன்மை அப்படின்லாம் சொல்றீங்க. இது அல்பானி பேசியிருக்காரு. என்ன சொல்றீங்க? அல்பானி ஹாரிஜின்னு சொல்ல போறீங்களா? அல்பானி சவுதி ஆட்சியாளரை கண்டித்து பேசினது. இன்னும் இதே மாதிரி ஷேக் முக்பில் சவுதி ஆட்சியாளரை கண்டித்து பேசின ஆடியோவெல்லாம் இருக்குது, வெவ்வேறு அறிஞர்கள் பேசிலாம் இருக்குது. ரொம்ப பிரபலமாக உள்ள அறிஞர்கள் சொல்கிறேன் நான். யூடியூப்ல யாருக்கும் பார்க்கறதுக்கு அது கிடைக்கும். அரபி மூலாதாரத்தோடு மூலத்தோடு இருக்குது, ஆங்கில மொழிபெயர்ப்பும் கீழே டெக்ஸ்டாக வருது, தாராளமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, மக்கள் நியாயத்துக்காக பேசவே கூடாது. ஆட்சியாளர் என்ன அநீதம் செஞ்சாலும் வாயை மூடிட்டு இருந்துடணும், அல்லது வாயை திறந்தா ஆட்சியாளரை ஆதரிச்சு தான் பேசணும். இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் அரசியல், கீழ்த்தரமான அரசியல். ஆனா இது என்ன பேர் வைக்கப்பட்டு இங்க பரப்பப்படுது? இதுதான் சலஃப் மன்ஹஜ் அப்படின்ற பேர் வைக்கப்படுது. உங்க கீழ்த்தரமான அரசியல் ஜால்ரா அரசியலுக்குலாம் சலஃப் மன்ஹஜ் என்று பேர் வைக்காது. நான் உங்களுக்கு வந்து மிக குறைவான ஆதாரங்கள் தான் கொடுத்துருக்கேன். அதுக்காக இது குறைவான ஆதாரங்கள் இருக்குன்னு அர்த்தம் இல்லை, தெளிவான ஆதாரங்களை கொடுத்துருக்கிறேன், உலமாக்களுடைய தெளிவான நடவடிக்கைகளை கொடுத்துருக்கிறேன். இன்னும் நிறைய இருக்கு. நேரம் குறைவா இருக்கிறதுனால நான் சில விஷயங்கள் மட்டும் சொல்லியிருக்கிறேன். சத்தியத்தை தேடக்கூடியவங்களுக்கு இந்த ஆதாரங்கள் தாராளமாக போதும். அந்த கோணத்துல பார்த்தோன்னா போதுமான ஆதாரத்தை கொடுத்தாச்சு. இது பத்தி சொன்னா இன்னும் மணிக்கணக்கில் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளவு ஆதாரங்கள், அவ்வளவு தீர்ப்புகள் இருக்குது. அதனால இதை சுருக்கமா சொல்லி முடிக்கணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இதுதான் என்ன ஃபிக்ஹ் கிதாபுகள்ல, விரிவான ஃபிக்ஹ் கிதாபுகள்ல இந்த விஷயங்கள் விரிவாக தெளிவாக பேசப்பட்டிருக்கு. ஆட்சியாளருக்கு எதிராக கிளர்ச்சி செய்பவர்களை ஹவாரிஜ் என்றெல்லாம் அறிஞர்கள் சொல்லவே இல்லை. இதெல்லாம் ஆட்சியாளர்களுடைய பிரச்சாரம். எப்போ அந்த காலகட்டத்துக்கு மூவி ஆட்சியாளர்கள்லேருந்தே அது ஆரம்பிக்குது. காலா காலத்துக்கும் ஆட்சியாளர்கள் தங்களை எதிர்ப்பவர்களை ஹவாரிஜ் என்று வந்து முத்திரை குத்துறாங்க. இன்னைக்கும் அதே தான் நடக்குது. அநீதமான ஆட்சியாளர்களை எதிர்க்கக்கூடியவர்கள், அவங்க கேள்வி கேட்கக்கூடியவங்களை ஆட்சியாளர்கள் ஹவாரிஜ் என்று முத்திரை குத்துறாங்க. ஏன்னா அதுதான் அவங்களுக்கு வசதி, சுலபமாக தன்னை எதிர்ப்பவர்களை வந்து முடக்கி போடுறதுக்கு, ஆஹ் அவங்க மேல அநியாயமா இன்னும் அநியாயமாக நடந்து கொள்வதற்கு ஆட்சியாளருக்கு வசதி. இப்போ இந்த ஒரு அடிப்படையான அரசியல் கூட உங்களுக்கு புரியல. ஏன்னா நீங்களாம் அரசியல் நீக்கம் செய்யப்பட்டவர்கள், டீபொலிட்டிசைஸ்டு பீப்புள். அரசியல்லே நீங்கள் வரமாட்டீங்க. அரசியல் போனால் சலஃப் மன்ஹஜ் இல்லைன்னு சொல்லுவீங்க. அதனால அரசியலை பற்றி எந்த கல்வியோ அனுபவமோ உங்களுக்கு கிடையவே கிடையாது.
ஆ இவங்களுக்குலாம் தெரியும். எப்படி தெரியும்? என்ன படிச்சீங்க நீங்கள்? பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஏதாவது படிச்சீங்களா? ஜியோ பாலிட்டிக்ஸ் பற்றி ஏதாவது தெரியுமா? உங்களை உட்கார வச்சு நாலு கேள்வி கேட்டால் தெரிஞ்சிடும் உங்களுக்கு அரசியல் ஒன்றுமே தெரியாது. அரசியல் சம்பந்தமாக இஸ்லாமிய சட்டம் என்ன சொல்லுதுன்னு கூட உங்களுக்கு தெரியும். ஃபிக்ஹ் கிதாபுகள்ல இது விரிவாக பேசப்பட்டிருக்கு. சர்வதேச அரசியல் சட்டம், சர்வதேச அரசியல் சட்டம்லாம் இருக்குது. உங்களுக்கு எத்தனை பேர் கிதாபு சியர் படிச்சிருப்பீங்க? அப்போ மார்க்கத்தில் அரசியல்ங்கிற ஒரு விஷயம் சொல்லப்படுது. அது வந்து உள்ளூர் அரசியல், உள்நாட்டு அரசியல், சர்வதேச அரசியல், இது எல்லாமே நம்முடைய ஃபிக்ஹ் கிதாபுகள்ல விரிவாக பேசப்பட்டிருக்கு. ஒவ்வொரு ஃபிக்கு மரபுலையும், அது ஷாஃபி ஆகட்டும், ஹம்பலி ஆகட்டும், ஹனஃபி ஆகட்டும், மாலிகி ஆகட்டும், அஹ்லுல் ஹதீஸ் ஆகட்டும், ஏன் ஏன் தாஹிரி ஆகட்டும், இது எல்லாத்துலேயுமே இதெல்லாம் பேசப்பட்டிருக்கு. எதையாவது ஒழுங்கா ஆழமா படிச்சோம்னா நமக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம இப்படி மேலோட்டமாக சலஃப் மனேஜை படிச்சுட்டு சலஃப் மனேஜை ஏதோ ஆழமாக படிச்ச மாதிரியும் நம்ம கல்வியில கரை தேர்ந்துட்ட மாதிரியும் பேசியிருக்கோம். அப்போ அதுல வந்து அடுத்த ஒரு வாதம் வரும், நாங்கள் வந்து எங்க சொந்தமான விஷயத்தை பேசல, அறிஞர்கள் பேசுறது தான் கொண்டு வரோம், கிபார் உலமா பேசுறது தான் கொண்டு வரோம் அப்படிங்கிறது. கிபார் உலமான்னா யார்? முஸ்லீம் உலகத்துல ஐம்பத்தி ஏழு முஸ்லீம் பெரும்பான்மை நாடுகள் இருக்கு. ஒவ்வொரு நாட்டிலையும் சலஃபி அறிஞர்கள் இருக்கிறாங்க. இதெல்லாம் இல்லாம முஸ்லிம்கள் சிறுபான்மையினராக வசிக்கக்கூடிய நாடுகள் இருக்குது. அந்த அந்த நாட்டிலுமே சலஃபி அறிஞர்கள் இருக்கிறாங்க. இதுல பல அறிஞர்கள் கிபார் உலமா என்று சொல்லக்கூடிய தகுதி வாய்ந்தவங்க தான். ஆனா இன்னைக்கு எப்படி வைக்கப்படுது? ஒரு குறிப்பிட்ட நாட்டை சேர்ந்த குறிப்பிட்ட சிலர் மட்டுமே கிபார் உலமா என்று முன்னிறுத்தப்படுது. இப்ப இதுல பேசின ஒரு பென்சில் எழுத்தாளர்கிட்ட கேட்டேன், நீங்க எந்த குகையிலப்பா இருக்கிறீங்க, பதுங்கிட்டு உட்காந்து உள்ள உட்காந்து இருக்கிறீங்களா? அந்த ஐம்பத்தி ஏழு நாடுகள்ல ஒவ்வொரு நாட்டிலும் கிபார் உலமா யார் இருக்காங்கன்னா, உலமா எல்லாருடைய பேரும் கேட்கல, கிபார் உலமா ஒரு நாட்டுக்கு ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் சொல்லுங்களேன். மொரோக்கோவனுடைய கிபார் உலமா யாரு? அதுல சலஃபி உலமால பெரிய உலமா யாரு? அல்ஜீரியாவோட பெரிய உலமா யார்? லிபியாவோட பெரிய உலமா யாரு? சூடான சலஃபி உலமால பெரிய உலமா யாரு? சொமாலியாவோட சலஃபி உலமாவோட பெரிய உலமா யாரு? இந்த நாட்டிலலாம் சலஃபி உலமா இருக்கிறாங்களான்னு கூட உங்களுக்கு தெரியும். இதை நான் கேட்டப்போ தெரியாதுன்னே சொல்லிட்டார் அந்த நபர், அந்த பென்சில் எழுத்தாளர். நான் சொன்னேன், உங்க லெவல் பென்சில் தான், நீங்க பென்சிலோட இல்லைங்க, பேனா லெவலுக்குலாம் வராது. ஐம்பத்தி ஏழு முஸ்லீம் பெரும்பான்மை நாடுகள்ல கிபார் உலமா இருக்கிறாங்க. இவங்க எல்லாரும் ஒரே நிலைப்பாட்டுலலாம் இல்லை. அது இல்லாம முஸ்லிம்கள் சிறுபான்மையராக வசிக்கக்கூடிய நாடுகள்லையும் கிபார் உலமா இருக்கிறாங்க. இவங்களும் அதே நிலைப்பாட்டுலலாம் இல்லை. ஒரே ஒரு நாடு அல்லது ஒரு குறிப்பிட்ட வழிமுறைக்காரர்கள், தங்களை சலஃபி என்று சொல்லக்கூடிய அறிஞர்கள்லேயே ஒரு குறிப்பிட்ட குரூப், அவங்களோட நிலைப்பாடை ஒட்டுமொத்த சலஃபிகளுடைய நிலைப்பாடாக காலம் காலமாக ஆயிரத்தி நானூறு வருஷமா இதுதான் சலஃப் மன்ஹஜ் என்பதாக நீங்க முன்னிறுத்துறீங்களே, இது சலஃப் மன்ஹஜுக்கு செய்யக்கூடிய துரோகம். உண்மையான சலஃப் மன்ஹஜ் உங்களுக்கு தெரியல, அல்லது தெரியும்னு சொன்னா அதை மறைச்சிருக்கிறீங்க. அதுக்குரிய ஆதாரங்கள் தான் நான் இந்த இவ்வளவு நேரம் இந்த தலைப்புல வச்சிருக்கேன். இன்னும் விரிவாக இருக்குது. இந்த கிதாபுகளை போய் பார்த்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் தெரியும். இப்போ இது எந்த வகையிலுமே வந்து மன்ஹஜ் சலஃப் அல்ல.
அப்போ மன்ஹஜ் சலஃபை பின்பற்றுகிறோம் என்று சொல்லக்கூடிய சகோதரர்கள், அதை பின்பற்ற ஆசைப்படக்கூடிய சகோதரர்கள் என்ன செய்யணும்? முறைப்படி மன்ஹஜ் சலஃபினுடைய கல்வியை பெற்றுக்கொள்ளுங்கள். சலஃபி தாய்கள் என்று தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு இந்த ஆட்சியாளர் விஷயத்துல ஒரு ஒற்றை நிலைப்பாடை எடுத்து அநியாயக்கார ஆட்சியாளர் எதிர்த்து பேசக்கூட கூடிய கூடாது. அவர் நம்முடைய சொந்த ஆட்சியாளர் இல்லை, வேற நாட்டு ஆட்சியாளர் தானே, அதை பத்தி பேசினாலுமா அப்படின்னு கேட்டாலும் அதை கூட பேசக்கூடாதுன்னு சொல்லி இப்போ அல்பானியெல்லாம் பேசியிருக்கிறான், முக்பில்லாம் பேசியிருக்கிறான். ஷேக் முக்பில் சில ஆட்சியாளர்களை காஃபியர்லாம் அறிவிச்சிருக்கிறான், தக்ஃபீரை செஞ்சிருக்கிறான். இது எல்லாவற்றையும் வந்து மக்கள்கிட்ட மறைக்கிறீங்கன்னு சொல்றதா இல்லை உங்களுக்கே தெரியாதுன்னு சொல்றதா? ஆனால் உங்களில் சிலருக்கு நான் சுட்டி காமிச்சிருக்கேன். ஃபேஸ்புக்கில் நடந்த உரையாடலில் இதை இதை எடுத்து வச்சிருக்கிறேன். அதை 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 விளங்குறதுக்கான அந்த ஃபிக்கு கூட, அந்த இல்மு கூட உங்களுக்கு இல்லை. அதனால தான் இன்னைக்கு இது வந்து வெளியே பேச வேண்டியிருக்கு. ஒரு வருடத்துக்கு மேலே உங்களுக்கு அவகாசம் கொடுத்து அதற்கு பிறகு நீங்கள் திருந்தாம இருக்கிற ச மற்ற சலஃபி தாய்களை எல்லாரையுமே நீங்கள் ஹாரிஜின் முத்திரை குத்த ஆரம்பிக்கிறீங்க. உங்களை விட கல்வியில் கூடுதலான கல்வியை பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய, முறைப்படி கல்வி பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய சலஃபி தாய்கள் எல்லாம் நீங்கள் வந்து ஹவாரிஜி ஹவாரிஜின்னு சொல்றீங்க. எதனால? இல்லை சலஃப் கிட்ட இப்படியும் ஒரு நிலைப்பாடு இருந்துச்சு என்று உள்ளதை நியாயத்தை சுட்டி காண்பிச்சதற்காக, ஆதாரத்தை சுட்டி காண்பிச்சதற்காக நீங்கள் அப்படி செய்றீங்க. இது சல்ஃப சலஃப் மன்ஹஜ் அல்ல, இது ஒரு கீழ்த்தரமான அரசியல். தயவு செய்து செய்து நிறுத்துங்க. உங்களுக்கு இதுக்கான கல்வி இல்மு இல்லை, இதுக்கான ஃபிக் இல்லை. அந்த இல்மையும் ஃபிக்கையும் தேடி போங்க. அது வரைக்கும் சலஃப் மன்ஹஜோட அடிப்படை விஷயங்களை நீங்கள் வந்து மக்களுக்கு பாடமாக நடத்துங்க. இந்த மாதிரி பெரிய விஷயங்களில் தலையிட வேண்டாம். கிபார் உலமா எல்லா நாட்டிலையும் இருக்கிறாங்க. எல்லா நாட்டு கிபார் உலமாலாம் உங்களுக்கு தெரியட்டும், அவங்களுடைய நிலைப்பாடுகள் தெரியட்டும். ஆயிரத்தி நானூறு வருஷமா இந்த விஷயங்கள் எழுதப்பட்டிருக்கு. இமாம் ஷாஃபி இதில் என்ன நிலைப்பாடு எடுத்தாங்கன்னு கூட உங்களுக்கு தெரியல. இமாம் இப்னுல் வசீர் என்ன நிலைப்பாடு எடுத்தாங்கன்னு தெரியல. அல்பானி என்ன நிலைப்பாடு எடுத்தாங்கன்னு தெரியல. ஏன்னா நாங்கள் வந்து கிபார் உலமா சொல்கிறத தான் சொல்கிறோம் அப்படின்னு தயவு செய்து முன் வைக்காது. ஒரு இது வந்து உண்மையில் சலஃபியா இல்லை ஹிஸ்பியா. நீங்கள் செய்து கொண்டிருப்பது ஒரு குறுங்குழு மனப்பான்மையோட சேரி ஹிஸ்பியா தான், இது குரூப்பிசம் தானே தவிர இது சலஃபியா இல்லை. இப்போ சலஃபியாவை முறையாக கற்றுக்கொண்டு முறையாக நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக நம்ம ஆகணும். அதுக்குரிய ஹிதாயத்தை தௌஃபீக்கை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தரணும், நம்ம எல்லாருக்கும் தரணும் என்று துவா செய்கிறேன். அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ளணும் என்று அல்லாஹ்விடத்தில் துவா செய்கின்றேன். ஆமீன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.